நாம் வாழக்கூடிய இந்த பொருளாதார கால சூழ்நிலையில் அடிக்கடி எமது உள்ளத்தை நெகிழ்வாக்கக்கூடிய மறுமையுடைய மற்றும் சுவர்க்கம் நரகம் சம்பந்தமான பல விஷயங்களை கேட்பதற்கு எமது உள்ளத்திற்கான ஒரு பெரிய தேவை என்னது இருந்து கொண்டிருக்கிறது. காரணம், நின்று யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் எம்மில் அதிகமானவர்கள் இல்லை. ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். சிந்திக்க வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிந்திக்க கூட இன்னும் நேரம் இல்லை. நாம் உட்கார்ந்து சில விஷயங்களை யோசிக்க வேண்டும். உட்கார்ந்து இறைவனது விஷயத்தை நாம் சரியாக நடக்கிறோமா என்று யோசிக்க வேண்டும் என்று யோசித்து வைத்திருக்கிறார்களே தவிர யோசிப்பதற்கு கூட நேரம் இல்லாத ஒரு வேகத்திலே என்ன செய்கிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பிரச்சனை முடிந்த பின்னால் அடுத்த பிரச்சனை, இந்த பிரச்சனை முடிகிற நேரத்திலேயே அடுத்த பிரச்சனை என்ன செய்கிறது, கண்களுக்கு முன்னால் தெரிந்து கொண்டிருக்கிறது. வசதி உள்ளவர்கள், வசதியற்றவர்கள், ஆட்சியாளர், ஆளப்படுகின்றவர்கள் என்ற எந்த வித்தியாசமும் இல்லாமல் இப்படி ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, நின்று யோசித்தல் அப்படி என்று குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்வதை போன்று, அல்லாஹு தாலா நான் உங்களுக்கு சொல்வதெல்லாம், அந்த நபி மூலம் அல்லாஹு தாலா சொல்கிறான், நான் உங்களுக்கு சொல்வதெல்லாம் இரண்டு இரண்டு பேராகவோ தனித்தனியாகவோ நின்று இறைவனது விஷயத்தில் உங்களை சிந்திக்குமாறு தான் நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், கட்டளையிடுகிறேன். ஒரு ஒவ்வொருவராகவோ அதாவது இவ்விருவராகவோ ஒரு இடத்துல இறைவனை பற்றி சிந்திக்குமாறு தான் நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், கட்டளையிடுகிறேன் என்று சொல்லி குர்ஆன் வசனத்திலே ஒரு நபியுடைய வார்த்தை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். ஆனால் எம்மில் அதிகமானவர்களுடைய மனோநிலை எப்படி இருக்கிறது என்றால், சிலர் விரும்பியோ விரும்பாமலோ சிந்திக்க ஒரு நேரம் ஒதுக்குவதற்கு கூட நேரம் இல்லாத நிலையில் என்ன செய்கிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் எப்படி என்று சொன்னால், வாழ்க்கையுடைய அந்த அதாவது ரூட்டீன்ல அகப்பட்டு அப்படி ஓடிக்கொண்டே என்ன செய்கிறது, நின்று கொண்டிருக்கிறார்கள். நின்றா ஒரு நின்று கொஞ்ச நேரம் யோசிச்சு போனால் வாழ்க்கை எல்லாமோ என்ன செஞ்சிடும், தலைகீழாகிவிடும் என்ற ஒரு சிந்தனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மன மனசுக்கு இறைவன் சில நிர்பந்தங்களை இந்த சமுதாய அமைப்பிலே ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அதில் ஒன்றுதான் இந்த ஜும்மா. இந்த ஜும்மா என்பது இறைவன் சில நிர்பந்தங்களை இந்த சமுதாயத்தில் இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அதில் ஒன்று இந்த ஜும்மா. இதே நேரம் வியாழக்கிழமை லுகருடைய நேரத்தில் பயான் நடைபெறும் என்றால் நம்ம பார்க்கலாமா? யாரையும் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. ஆனால் வெள்ளிக்கிழமை நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். காரணம், இஸ்லாம் அதை மார்க்க கடமையாக்கி என்ன செய்திருக்கிறது, வைத்திருக்கிறது. விடுமுறை என்பதனால் பார்க்கலாம் என்பதல்ல. நமது நாடுகளில் நம்ம வெள்ளிக்கிழமை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். விடுமுறை எல்லாம் அங்க.
எனவே இஸ்லாம் அதை கடமையாக்கி இருப்பதற்கான காரணமே அந்த ஒரு இருபது நிமிடங்கள், அந்த பதினைந்து நிமிடங்கள் எதற்காக கடமையாக்கி இருக்கிறது அப்படி என்று சொன்னால், தர்கீகுல் கல்ப், இந்த உள்ளம் என்ன செய்யணும், கொஞ்சம் நெகிழ வேண்டும். ஒவ்வொரு வாரமும் உரைகளை கேட்கிற நேரத்தில் அந்த உள்ளத்திலே சில செய்திகள் புதுப்பிக்கப்பட வேண்டும், அவன் அவைகளை பற்றி யோசிக்க வேண்டும் என்கின்ற ஒன்றுக்காகத்தான் இது போன்றவைகள் என்ன செய்கிறது, அதாவது எங்களுக்கு சொல்லப்படுகிறது. இந்த இதை கேட்கக்கூடிய நிலை நமக்கு இல்லை என்று வைர்கள். நம்ம இந்த மாதிரியான கேட்கக்கூடிய நிலையும் இல்லை என்று சொன்னால் நாளை என்ன செய்யும்னா, இந்த கல்பு இருக்குது, இது ஒரு அற்புதமான ஒரு அதாவது ஒரு ஒரு அமைப்பு. இந்த கல்பு என்ன செய்யும்னா நெகிழ செய்ய நெகிழ செய்ய நெகிழ்ந்து கொண்டே போகும். நீங்க அதை சாதாரணமாக கவனிக்காம விட்டீங்க என்று சொன்னால் கடினமாகிக் கொண்டே போகும். கல்பு எந்த அளவுல கடினமாகிறதோ அதை வச்சு தான் நீங்க உலகத்தில் உள்ள எந்த விஷயத்தையும் டீல் பண்ணுவீங்க. எந்த அளவு நெகிழ்கிறதோ அதற்கேற்ப தான் உலகத்தை என்ன செய்வீங்க, டீல் பண்ணுவீங்க. ஒரே விஷயத்தை இது மோசமான முறையில் நடந்து கொள்கிறார்கள் என்று உங்களால் பார்க்க முடிகிறது. அதே விஷயத்தை கட்டாயம் கடமையாக செய்யணும் என்று என்ன செஞ்சான், இன்னொருத்தன் செஞ்சு கண்டிக்கிறான், அநியாயம் செய்து கொண்டிருக்கிறான். அந்த அநியாயத்தை பார்க்கிற நேரத்தில் இன்னொருவருடைய உங்களுடைய உள்ளம் என்ன சொல்கிறது, நெகிழ்கிறது, இப்படி ஒரு அநியாயம் நடக்குது என்று. என்ன காரணம்? நமது இதயம் இன்னும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது அர்த்தம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த சூழ்நிலை, இது போன்ற சூழ்நிலைகளில் நாம் காப்பாற்ற வேண்டியது நமது ஆரோக்கியம், நமது சொத்து என்றதெல்லாம் இரண்டாவது. முதலாவது காப்பாற்ற வேண்டியது நமது கல்பு. இது போச்சு என்று வைங்க, இது நம்மளை விட்டு போய்விட்டால் அதுக்கு பிறகும் இந்த வாழ்க்கை இருக்கும், அதுக்கு பிறகும் எல்லாமே இருக்கும். ஆனால் நாம் நாம என்ன செய்ய மாட்டோம், இருக்க மாட்டோம். இந்த இதய சுத்தி எங்களுக்கு என்ன செய்யாது, இருக்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்களே, லவ் அதாவது லவ் குன்தும், அதாவது நீங்க எனக்கு தெரிந்ததெல்லாம் உங்களுக்கு தெரிந்திருந்தால், லவ் தஅலமூன மா அஅலம் லதஹிக்தும் கலீலம் வலபகைத்தும் கஸீரா. எனக்கு தெரிந்ததெல்லாம் உங்களுக்கு தெரிந்திருந்தால் நீங்கள் கூடுதலாக அழுதிருப்பீர்கள், குறைவாக சிரித்திருப்பீர்கள். அப்படி என்றால் ஒரே பூமியிலே வாழக்கூடிய, ஒரே இடத்திலே வாழக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபித்தோழர்களும் ஒரே விதமாக அளவில்லை, ஒரே விதமாக சிரிக்கவில்லை. நபி அவர்கள் கூடுதலாக அழுதார்கள், நபித்தோழர்கள் குறைவாக அழுதார்கள். ஆனால் ஒரே சூழ்நிலையில் தான் இருக்கிறார்கள். எனவே சூழ்நிலை சரியாக இருந்தாலும் சரி, நபிகளாருக்கு அழுகை என்ன செய்கிறது, அதிகமாக வருகிறது, மற்றவர்களுக்கு குறைவாக வருகிறது. என்ன காரணம்? நபிகளாருடைய அறிவு இதைவிட அதிகமாக என்ன செய்கிறது, இருக்கிறது. எப்பொழுதுமே எந்த விஷயத்தையும் நாம் எதை வைத்து தீர்மானிக்கிறோம்?
ஆரம்பத்தை வச்சு தீர்மானிப்பதில்லை, முடிவை வச்சு தான் தீர்மானிக்கிறோம். ஆரோக்கியத்தை தவிர, எதை தவிர? ஆரோக்கியத்தை தவிர மற்ற எல்லாமே முடிவை வச்சு தான் தீர்மானிக்கிறோம். ஆரோக்கியத்தை மட்டும் அழிஞ்சு போனாலும் பரவாயில்லன்னு என்ன செய்யறோம், விட்டுடுறோம். கிட்னி போனாலும் பரவாயில்ல, ஹார்ட் போனாலும் பரவாயில்ல, நம்ம சம்பாதிக்கிறது சம்பாதிக்கிறதா. முடிவை வச்சு யாரும் என்ன செய்யறது இல்லை. ஆரோக்கிய விஷயத்தில் யாரும் முடிவை வைத்து எதை கவனம் எடுப்பதில்லை. வந்தவரோ பார்த்துக்கணும். இன்றைக்கு சுகர் இல்லாத எவன் இருக்கிறான்னு ஒரு அடிப்படை எழுதி நமது லைஃப் அப்படி என்ன செய்யுது போய்கொண்டிருக்கிறது ஆரோக்கிய விஷயத்தில். மற்ற எல்லா விஷயங்களையும் நம்ம எப்படி நடந்து கொள்கிறோம் என்றால் முடிவு விஷயத்தை வச்சு தான் இதையும் தீர்மானிக்கிறோம். இந்த முடிவு பற்றிய அறிவு, இந்த உலகத்துடைய முடிவு, மனிதனுடைய முடிவு, இறுதி முடிவு, இதை பற்றி அறிவு யாரிடத்தில் அதிகமாக இருந்தது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அதிகமாக இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், லவ் தஅலமூன மா அலம் லதஹிக்தும் கலீலன் வ லபகைதும் கஸீரா. எனக்கு தெரிந்ததெல்லாம் உங்களுக்கு தெரிந்திருந்தால் நீங்கள் நிறைய என்ன செய்திருப்பீர்கள், அழுதிருப்பீர்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சிரிப்பிலும் வித்தியாசம் இருந்தது. சுபஹ் தொழுகை முடிந்து நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உட்கார்ந்திருப்போம். ஜாஹிலிய கால கதைகளை என்ன செய்வோம், கதைத்துக் கொள்வோம். அப்படி கதைக்கிற நேரத்தில் அதை நாம் எப்படியெல்லாம் நம்ம மடையர்களாக அறிவினர்களாக இருந்தோம் என்று சொல்ற நேரத்தில் நாங்கள் சிரிப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகைப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகைப்பார். நாங்கள் சிரிப்போம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகைப்பார்கள். ரசூலுல்லாஹ் ஒதுங்கல்ல, ஆனா அவருடைய சிரிப்புல வித்தியாசம் என்ன செய்தது இருந்தது. அளவாக என்ன செய்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இது போன்ற இந்த சூழ்நிலையில் நாம் அடிக்கடி யோசிக்க வேண்டிய ஒரு பகுதி என்ன தெரியுமா? நமது முடிவுகள், நமது இறுதி நிலை. இந்த உலகத்தில் எவ்வளவுதான் ஒரு மனிதன் வேலைகளோடு இருந்தாலும் மரணம் என்று வார நேரத்தில் அவர் அவர்கள் அதை அதை எங்கெங்க வச்சாங்களோ அப்படியே போட்டுட்டு என்ன செஞ்சிருவாங்க, போயிடுவாங்க. அப்படியே போய்விட்டு போயிடுவாங்க. இந்த நாட்டில் இப்போ அண்மை ரெண்டு மூணு இரண்டு மூணு நாட்களுக்கு முன்னால் வீட்டுக்கு போவதற்கு எல்லாம் ரெடியாகி எல்லா விஷயத்தையும் அரேஞ்ச் பண்ணி, எவ்வளோ சம்பவம் கேள்விப்படுறோம், அரேஞ்ச் பண்ணி பார்சல்கள்லாம் ரெடி பண்ணி நாட்டுக்கு போய் இறங்கி ஏர்போர்ட்ல வச்சு மரணிக்கிறான். அங்க போகவே இல்லை. அந்த எனது விமான நிலையத்தில் வச்சு என்ன செய்யறாங்க, அதே இடத்துல வைத்து மரணித்து விடுகிறார். எல்லாம் முடிச்சு இங்கிருந்து போயாச்சு. இப்ப இறைவன் ஒரு இடத்துல மரணத்தை எழுதினால் அங்கே ஒரு தேவை ஏற்படுத்துவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ். இரு சகோதரர்கள் எப்பொழுதும் ஃபேஸ்புக்கிலே மார்க்க ரீதியான சர்ச்சைகளில் ஈடுபட்டுக் கொள்வார்கள். இன்றைக்கும் அந்த ரெண்டு ஃபேஸ்புக்கும் ஆக்டிவ்ல இருக்குது. ரெண்டு பேரும் மௌத்தாயிட்டாங்க. இரண்டு பேரும் என்ன மௌத்தாயிட்டாங்க. ஒரு சிலருடைய வாட்ஸ்அப் எடுத்தால் லாஸ்ட் சீன் இன்னும் காட்டிக்கிட்டு இருக்குது, ஆக்டிவா இருக்குது. அவர் மௌத்தாயிட்டாரு. அவர் என்ன செஞ்சிட்டாரு, மௌத்தாயிட்டாரு. அப்ப அவர் அவர்கள் அக்கௌண்ட்டை டிலீட் பண்ண முன்னால மரணித்து விடுகிறார்கள்.
இந்த பாஸ்வேர்டை தன் மகனுக்கு கொடுப்போம் என்று நினைப்பதற்கு முன்னால மரணித்து விடுகிறார்கள். மகனாவது திறந்து அதை என்ன செய்வான், ஏதாவது செய்வான்னு யோசிச்சுட்டு இருந்திப்பாங்க. எங்களை நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்போம், இன்னும் இந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் என்ன செய்யணும், மகன்கிட்ட கொடுத்து வைப்போம், அதுக்கப்புறம் அவர் மெயின்டைன் பண்ணுவார், இன்னும் யோசிக்கிட்டு தான் நினைக்கிறோம். அப்படி மவுத்தாயிட்டாங்க. அதை அதை அந்தந்த இடத்துல வச்சு என்ன செய்யறாங்க, மரணித்து விடுகிறார்கள். அப்படின்னா எதிர்க்கல, அதை கூட கொடுத்து விடுவோம் என்ற யோசனையில் இருக்கலையே, அவ்வளவு கெட்டவன் அவன் இந்திக்கிறான். எல்லாம் அவ வரலாறுகள் அது இது அவனுடைய மோசமானவைகள் இருந்தெல்லாம் அவன் டிஸ்கனெக்ட் ஆகணுமே முதலாவது, அதுக்கு பிறகு தானே பிள்ளைகிட்ட கொடுக்கலாம். அப்ப அவன் திருந்தனவன் நினைச்சிட்டு இருந்திக்கிறான். ஆனால் அதுக்கு முன்னால் அவன் என்ன செஞ்சிடறான், மரணித்து விடுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, இப்படியான பல, அதாவது இன்றைய கால சூழ்நிலையில் பல மரணங்களை பார்க்கிறோம். இன்னும் சிலர் மரணித்து விட்டார்கள். அந்த இமெயில் பாஸ்வேர்டெல்லாம் பலர்கிட்ட இருக்குது, நண்பர்கள்ட்ட இருக்குது. ஆனால் அந்த இணையதளத்தின் ஊடாக, அந்த இமெயிலின் ஊடாக யார் யாருக்கெல்லாம் இவர் இவர்கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணி அனுப்புறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சிருந்தாரோ, மோசமான படங்கள் அது இதெல்லாம், அதை எதுவும் செய்ய முடியவில்லை. இன்னும் அவருடைய பேமெண்ட்ஸ் இருக்குது, அனுப்பிக்கிட்டு தான் இருப்போம்ன்றான். இன்னும் அவர் கபர்ல, அவர் எங்க இருக்கிறாரு, கபர்ல இருக்கிறார். அவரோட பெயர்ல மோசமான படங்கள் போய்கொண்டிருக்கிறது, ஆனா அவர் கபர்ல இருக்கிறார். அன்புள்ள சகோதரர்களே, இன்னும் பரபரப்பாகவே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம்.